கவிஞர் கண்ணதாசன் வரலாறு. இவர் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞரும் ஆவார். 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். சண்டமாருதம், திருமகள், திரை ஒளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர். இந்த மகா கவிஞர் கண்ணதாசனின் வரலாறை பார்ப்போம். கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் தமிழ்நாட்டில் உள்ள காரைக்குடி அருகே சிறுகூடல்பட்டி என்ற ஊரில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் மரபில் சாத்தப்ப செட்டியார், விசாலாட்சி ஆட்சி இந்த தம்பதியருக்கு 8வது மகனாக பிறந்தார். 1927 ஜூன் 24ஆம் தேதி தான் அவருடைய பிறந்த நாள். இவருடன் உடன் பிறந்தவர்கள் கண்ணம்மை, ஞானாம்பாள், முத்தாத்தாள், காந்திமதி, கண்ணப்பன், ஸ்ரீனிவாசன், சொர்ணாம்பாள், சிவகாமி. கண்ணதாசனை சிறு வயதில் இவரை சிகப்பு ஆட்சி என்பவர் 7000 ரூபாய்க்கு தத்து எடுத்துக்கொண்டார். அவர் வீட்டில் நாராயணன் என்ற பெயரில் இவர் வாழ ஆரம்பித்தார். ஆரம்ப கல்வியை சிறுகூடல்பட்டியிலும் அமராவதி புதூர் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை இவர் படித்திருக்கிறார். 1943ஆம் ஆண்டில் திருவொற்றியூர் ஏஜாக்ஸ் நிறுவனத்தில் இவர் பணியில் சேர்ந்திருக்கிறார். ஒரு பத்திரிகை ஆசிரியர் பணிக்கு சென்றபோது அவர் வைத்துக் கொண்ட புனை பெயர்தான் கண்ணதாசன். முத்தையா என்ற கண்ணதாசன் அவர்கள் தனக்கு வைத்துக் கொண்ட புனை பெயர்கள் காரை, முத்துப்புலவர், வணங்காமுடி, கனகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கண்ணதாசன். கண்ணதாசனின் குடும்பம். கண்ணதாசனுக்கு முதல் திருமணம் பொன்னழகி என்னும் பொன்னம்மாள். காரைக்குடியில் இவருடைய திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இவர்களுக்கு கண்மணி சுப்பு, கலைவாணன், ராமசாமி, வெங்கடாசலம் ஆகிய 4 மகன்களும், அலமேலு சொக்கலிங்கம், தேனம்மை, விசாலாட்சி ஆகிய 3 மகள்களும் உள்ளனர். கண்ணதாசன் பார்வதி என்பவரை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு காந்தி, கமல், அண்ணாதுரை, கோபாலகிருஷ்ணன், சீனிவாசன் ஆகிய 5 மகன்களும், ரேவதி, கலைச்செல்வி ஆகிய 2 மகள்களுமாக 7 குழந்தைகள் உள்ளனர். 50வது வயதில் புலவர் வள்ளியம்மை என்பவரை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விசாலி என்னும் மகள் ஒருவர் உள்ளார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கம்பரின் செய்யுளிலும் பாரதியாரின் பாடல்களும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தமிழகத்தின் சிறுகூடல் பட்டியில் பிறந்து அமெரிக்காவின் சிக்காகோவில் மரணித்தவர். பட்டப்படிப்பு படிக்கத்தான் நினைத்திருந்தேன், ஆனால் 8ஆம் வகுப்பை எட்டத்தான் என் பெற்றோர் இட்டார். பின் ஏழ்மையிலே என்னை உலகில் விட்டார். கல்வியிலான் வாழ்வு கரைகான தோணி என கலங்கினேன், கற்றோரை கண்டு கரையில் நின்றேன் என்று எழுதியிருக்கிறார் கவிஞர். 8ஆம் வகுப்பை முடித்தவுடன் தனது 14வது வயதில் வீட்டுக்கு தெரியாமல் சென்னைக்கு கிளம்பி வந்திருக்கிறார். தனக்கு சந்திரசேகரன் என்ற புனை பெயர் ஒன்றை புதியதாக சூட்டிக்கொண்டு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடியிருக்கிறார். ஆனால் சென்னை அவருக்கு பல கொடுமையான அனுபவங்களையே தந்திருக்கிறது.
பசியும் எதிர்காலம் குறித்த பயமும் இவருடைய நெஞ்சை அரித்திருக்கிறது. திருவொற்றியூரில் உள்ள பட்டினத்தார் கோயிலில் சில காலம் படுத்து கிடந்திருக்கிறார். இரவு நேரங்களில் படுக்க இடமின்றி சென்னை மெரினா பீச்சில் காந்தி சிலைக்கு பின்னால் ஒரு பெட்டியை தலைக்கு வைத்து படுத்து உறங்கிக் கொண்டிருப்பாராம். நள்ளிரவு நேரத்தில் போலீஸ்காரரின் ரத்தி அவரை தினமும் எழுப்புமாம். இந்த ராத்திரியில மண்ணடி வரைக்கும் என்னால் போக முடியாது, அதனால் இங்கேயே கொஞ்சம் படுத்துக்கிறேனே என்று போலீஸ்காரரிடம் தினமும் கெஞ்சுவாராம். இங்க படுக்கணும்னா நாலனா கொடுக்கணும் என்று காவல்துறை மிரட்டியதால் நாலனாவுக்கு வழி இல்லாமல் கலங்கிய கண்களுடன் காந்தி சிலையிலிருந்து மண்ணடிக்கு நடந்தே செல்லுவாராம் அடிக்கடி. சென்னை திருவொற்றியூரில் இயங்கி வந்த அஜாக்ஸ் என்ற நிறுவனத்தில் வாரம் 5 ரூபாய் சம்பளத்தில் டெலிவரி பாயாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். கிரகலட்சுமி என்ற பத்திரிகைக்கு நில ஒளியிலே என்ற தலைப்பில் கதை ஒன்றை எழுதி அனுப்பியதோடு அந்த கதையும் அந்த பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. இதுவே கண்ணதாசன் எழுதி வெளிவந்த முதல் கதையானது. புதுக்கோட்டையின் ராமச்சந்திரபுரத்தில் இருந்து வெளிவந்த திருமகள் என்ற பத்திரிகைக்கு இந்திய தேசிய இராணுவம் பற்றி கட்டுரை ஒன்றை இவர் எழுதினார். அந்த கட்டுரை திருமகள் பத்திரிகையின் நிறுவனருக்கு மிகவும் பிடித்து போனதால் உடனடியாக அந்த பத்திரிகையின் ஆசிரியராக முத்தையா பணியில் அமர்த்தப்பட்டார். மாதம் இருமுறை வெளிவந்த அந்த பத்திரிகைக்கு 17 வயதே ஆன இளைஞர் முத்தையா ஆசிரியராக மாறியதே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். திருமகள் பத்திரிகையின் ஆசிரியர் பெயர் கம்பீரமாகவும் கவர்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று நினைத்த அதன் நிறுவனர் முத்தையா என்ற இவரின் பெயரை கண்ணதாசன் என்று மாற்றியிருக்கிறார். திரை ஒளி, சண்டமாருதம், தென்றல், தென்றல் திரை போன்ற பல பத்திரிகைகளில் பணியாற்றினார். கண்ணதாசன் என்ற பெயரில் சொந்தமாகவே ஒரு பத்திரிகையையும் நடத்தினார். 1949ஆம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர் திரு கே. ராம்நாத்தின் கன்னியின் காதலி என்ற படத்திற்காக கலங்காதிரு மனமே என்ற பாடலை முதன் முதலாக எழுதினார். தன்னை நினைத்தே இந்த பாடலை அவர் எழுதியிருக்கக்கூடும். அதன் பிறகு அடுத்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவை முழுமையாக ஆளுகை செய்தார் இவர். இசையமைப்பாளர்கள் எல்லாம் தங்கள் இசையில் கண்ணதாசனுடைய பாடல் இடம்பெறுவதை பெரும் பெருமையாக கருத தொடங்கினர். கலைஞரின் பராசக்தி படத்திற்கு பாடல் எழுத வாய்ப்பு கேட்டு போன கவிஞர் கண்ணதாசனை நீதிபதி கேரக்டர் கொடுத்து நடிக்க வைத்து விட்டார் கலைஞர். 1949ஆம் ஆண்டு வரை கண்ணதாசன் என்று மட்டுமே அறியப்பட்டவரை பொள்ளாச்சியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கவிஞரை மேடையேற்றிய கலைஞர் மு. கருணாநிதி கவிஞர் கண்ணதாசன் என்று அனைவர் முன்னிலையிலும் அறிமுகப்படுத்தினார். கண்ணதாசன் எனக்கு கிடைத்திருக்காவிட்டால் நான் ஹார்மோனிய பெட்டியை தூக்கி கொண்டு கேரளாவுக்கு பாட்டு வாத்தியாராக போயிருப்பேன் என்று பெருமை பொங்க சொல்லியிருந்தார் MS Viswanathan. கவிஞர் கண்ணதாசனுக்கு மொத்தம் 15 பிள்ளைகள் உள்ளன. தனது குழந்தைகளுக்கு துணி எடுக்க சென்னை மவுண்ட் ரோட்டில் உள்ள ஒரு துணி கடைக்கு இவர் சென்றுள்ளார். அங்கு அந்த கடைக்காரரிடம் குழந்தைக்கு உடை வேண்டும் என கேட்க அந்த கடைக்காரரோ குழந்தைக்கு என்ன வயது என்று கேட்டுள்ளனர். எந்த குழந்தையின் வயதை சொல்வதென்று தெரியாமல் திகைத்து போன கண்ணதாசன் பிறகு சுதாரித்து கொண்டு எல்லா வயதிலேயும் ஒன்று ஒன்று கொடுப்பா என்று சிரித்து கொண்டே வாங்கி சென்றாராம். இந்த தகவலை ரொம்ப நகைச்சுவையாக திரைத்துறையில் பகிர்ந்து கொள்வார்கள். கண்ணதாசன் புரொடக்ஷன்ஸ் என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்கிய இவர் அதில் 1957ஆம் ஆண்டு மாலையிட்ட மங்கை என்ற வெற்றி படத்தை எடுத்தார். அதற்கு பிறகு இவர் எடுத்த படங்கள் எல்லாம் தோல்வியில் முடிந்ததால் பெரும் கடனாளியாக இவர் மாறினார்.
பாடலில் கொடிகட்டி பறந்த காலங்களில் கவிஞர் கண்ணதாசன் செல்வத்தில் திளைத்தார். ஆனால் சேமித்து வைக்கும் பழக்கம் இல்லாததாலும் சொந்த படங்கள் எடுத்ததாலும் கடனில் விழுந்தார். பிர்லாவை போல சம்பாதித்தேன், ஊதாரியை போல செலவழித்தேன், பல நேரங்களில் பிச்சைக்காரனை போல ஏங்கி நின்ற வாழ்க்கைதான் எனக்கு வாய்த்தது என்று ஒரு கட்டுரையில் கவிஞர் கண்ணதாசனே பதிவு செய்திருக்கிறார். இந்திய ஜனாதிபதியைப் போல் சம்பளம் பெறுகிறேன், ஆனால் இந்தியாவை போல் கடன்பட்டு இருக்கிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். காந்தியின் சுயசரிதையைப் போல தனது வாழ்க்கை வரலாற்றை உண்மையுடனும் நேர்மையுடனும் வனவாசம் மனவாசம் ஆகிய நூல்களில் எழுதியிருக்கிறார். ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என்னை விட சிறந்த உதாரணம் இருக்காது. அதனால் எனது சுயசரிதம் மற்றவர்களுக்கு பாடமாக அமையட்டும் என முன்னுரையிலேயே குறிப்பிட்டிருக்கிறார். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான், அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இயக்குனர் SP Muthuraman, Panchu Arunachalam, Rama Kannappan போன்ற பலரும் கவிஞர் கண்ணதாசனிடம் உதவியாளர்களாக பணியாற்றியுள்ளனர். எனக்கு தாலாட்டு பாடிய என் தாய் விசாலாட்சி தான் என் குரு என்று இவர் சொல்லியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் எப்போதும் மது குடித்து கொண்டே இருப்பார் என்று சொல்வார்கள். ஆனால் பாடல்கள் எழுதும்போது அவர் குடித்ததே இல்லையாம். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி போன்ற பிரபலமான தத்துவ பாடல்களை எழுதிய போது இவருக்கு வெறும் 35 வயதுதான் ஆகியிருக்கிறது. வயதுக்கு மீறிய அனுபவம் இவரை கவிஞர் என்ற நிலையிலிருந்து ஞானி என்ற நிலைக்கு உயர்த்தியது. காலப்பெட்டகத்தின் ஞான பேழைதான் இந்த கண்ணதாசன். மது பழக்கமும் போதை பழக்கமும் எப்படியெல்லாம் ஒரு மனிதனை அழிக்கும் என்பதற்கு கவிஞரின் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு என்றே சொல்லலாம். பொதுவாக கவிஞர்கள் என்பவர்கள் இலகிய மனம் படைத்தவர்கள். சிரிப்பவருடன் சிரிப்பார்கள், அழுபவருடன் அழுவார்களாம். கொண்டாடும் இடத்தில் இருக்கும் குழந்தை மனம் அவர்களுடையது. ஆனால் எங்கிருந்தாலும் அங்கீகாரத்துக்கும் அரவணைப்புக்கும் ஏங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கவிஞர் கண்ணதாசன் தமது வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களுக்கு ஏற்ப பாடல் எழுதக்கூடியவர். அறிஞர் அண்ணா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது அவரை நலம் விசாரிக்கும் வகையில் நலம்தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலம்தானா என்று எழுதினார். கவிஞர் கண்ணதாசன் தனது முன்னாள் காதலியை சென்னையில் உள்ள தெரு ஒன்றில் எதேச்சையாக பார்த்தபோது கண்டும் காணாமல் சென்ற அந்த காதலியை நினைத்து என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் என்றும் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா என்றும் அந்த பெண்ணுக்காகவே எழுதியிருக்கிறார். 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் திருக்கோஷ்டியூர் தொகுதியில் தமிழ் தேசிய கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிய சமயத்தில் புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்று எழுதினார். திமுகவிலிருந்து விலகிய கவிஞர் கண்ணதாசன் பெருந்தலைவர் காமராஜருடன் இணைய ஆசைப்பட்டு காமராஜரின் தாயாரான சிவகாமி அம்மாளின் பெயரை பயன்படுத்தி அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி என்று சூசகமாக எழுதினார். கவிஞராக மட்டுமல்லாமல் கருப்பு பணம், இரத்த திலகம், சூரியகாந்தி, அபூர்வ ராகங்கள் போன்ற படங்களில் ஒரு நடிகனாகவும் தன்னை நிரூபித்திருக்கிறார். பாடல் எழுதுவது மட்டுமல்லாமல் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு போன்ற பாடல்களை பாடியதன் மூலம் இவர் பாடகராகவும் தன்னை நிரூபித்திருக்கிறார்.
கள்ளக்குடி போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற இவர் அந்த சிறையிலேயே இல்லற ஜோதி என்ற படத்தின் கதையையும் எழுதியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருந்தாலும் அவர் எழுதியதிலேயே அவருக்கு மிகவும் பிடித்த சினிமா பாடல் என்றால் அது போனால் போகட்டும் போடா என்ற பாடல்தான். அச்சம் என்பது மடமையடா என்ற பாடல் மூலம் எம்ஜிஆரை இவர் கவர்ந்தார். கமலஹாசனின் மூன்றாம் பிறை படத்திற்காக எழுதிய கண்ணே கலைமானே என்ற பாடல்தான் அவர் திரைப்படத்திற்காக எழுதிய கடைசி பாடலாக அமைந்தது. என்னை உயர தூக்கி வைத்து புகழ் பாடிய காலங்களும் உண்டு, பின் மேலிருந்து என்னை தொப்பென்று கீழே போட்ட காலங்களும் உண்டு. ஆனால் கீழே விழுந்தபோது அவனது தமிழின் அழகு எனக்கு மெத்தையாக இருந்தது என்று கலைஞர் கருணாநிதியை குறித்து இவர் சொல்லியிருக்கிறார். உடல்நல குறைவு காரணமாக அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ நகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இவர் 1981ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள் இவர் காலமானார். அக்டோபர் 20ஆம் நாள் அவரது சடலம் அமெரிக்காவிலிருந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு லட்சக்கணக்கான மக்களின் இறுதி அஞ்சலிக்கு பிறகு அரசு மரியாதையுடன் அக்டோபர் 22ஆம் நாள் எரியூட்டப்பட்டது. காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகில் கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபம் அமைத்ததோடு தபால் தலை ஒன்றும் வெளியிட்டு பெருமைப்படுத்தியது அரசாங்கம். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்த இவர் 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், அர்த்தமுள்ள இந்து மதம் போன்ற காவியங்கள், கட்டுரைகள் என ஏராளமானவற்றை எழுதியதோடு தேசிய விருதையும் சாகித்ய அகாடமி விருதையும் வென்றிருக்கிறார். குழந்தையை போன்ற மனமும் ஞானியை போன்ற பேச்சும் கொண்ட இவர் இந்த பூமியில் வெறும் 55 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்திருந்தாலும் அழியாத கவிதைகளை தந்து தனது அழகு மொழிகளால் தமிழுக்கு அழகு சேர்த்துள்ளார் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. கண்ணதாசன் அவர்கள் வசனம் எழுதிய திரைப்படம் நாடோடி மன்னன். கதை வசனம் எழுதிய திரைப்படங்கள் மதுரை வீரன், நானே ராஜா, ராஜா தேசிங்கு, மகாதேவி, மாலையிட்ட மங்கை, கருப்பு பணம், தெனாலிராமன், தெய்வ திருமணங்கள், மன்னாதி மன்னன், திருடாதே, ராணி சம்யுக்தா, இல்லற ஜோதி, லட்சுமி கல்யாணம். கண்ணதாசன் தயாரித்த படங்கள் சிவகங்கை சீமை, கவலை இல்லாத மனிதன், கருப்பு பணம், வானம்பாடி, மாலையிட்ட மங்கை, இரத்த திலகம். கண்ணதாசனின் இலக்கிய படைப்புகள் ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், ஐங்குறுங்காப்பியம், கள்ளக்குடி மகாகாவியம், கிழவன் சேதுபதி, பாண்டிமாதேவி, பெரும்பயணம், மலர்கள், மாங்கனி, முற்று பெறாத காவியங்கள். தொகுப்புகள் கண்ணதாசன் கவிதைகள், கண்ணதாசன் கவிதைகள் இரண்டாம் தொகுதி, கண்ணதாசன் கவிதைகள் முதலிரு தொகுதிகள், கண்ணதாசன் கவிதைகள் மூன்றாம் தொகுதிகள், நான்காம் தொகுதி, ஐந்தாம் தொகுதி, ஆறாம் தொகுதி, ஏழாம் தொகுதி, பாடி கொடுத்த மங்களங்கள். சிற்றிலக்கியங்கள் அம்பிகை அழகு தரிசனம், கிருஷ்ண அந்தாதி, கிருஷ்ணகானம், கிருஷ்ண மணிமாலை, கோபியர் கொஞ்சும் ரமணன், ஸ்ரீகிருஷ்ண கவசம், ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம், தைப்பாவை, கவிதை நாடகம், கவிதாஞ்சலி, மொழிபெயர்ப்பு செய்தது பொன்மலை, பஜகோவிந்தம், புதினங்கள், அதைவிட ரகசியம், அரங்கமும் அந்தரங்கமும், அவளுக்காக ஒரு பாடல், அவள் ஒரு இந்து பெண், ஆட்சி, ஆயிரங்கால் மண்டபம், ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, ஊமையன் கோட்டை, என்னோட ராவுகள், ஒரு கவிஞனின் கதை, கடல் கொண்ட தென்னாடு, காமினி காஞ்சனா, சரசுவின் சௌந்தரிய லகரி, சிவப்புக்கல் மூக்குத்தி, சிங்காரி பார்த்த சென்னை, சுருதி சேராத ராகங்கள், சேரமான் காதலி, தெய்வ திருமணங்கள், நடந்த கதை, பாரி மலைக்கொடி, பிருந்தாவனம், மிசா, 30 நாளும் பௌர்ணமி, இரத்த புஷ்பங்கள், விளக்கு மட்டுமா சிவப்பு, வேலங்குடி திருவிழா, ஸ்வர்ண சரஸ்வதி, சிறுகதைகள், ஈழத்து ராணி, ஒரு நதியின் கதை, கண்ணதாசன் கதைகள், காதல் பலவிதம், குட்டி கதைகள், பேனா நாட்டியம், மனசுக்கு தூக்கமில்லை, செண்பகத்தம்மன் கதை, செய்தி கதைகள், தர்மரின் வனவாசம், தன் வரலாறு, எனது வசந்த காலங்கள், வனவாசம், எனது சுயசரிதம், மனவாசம், கட்டுரைகள், அந்தி சந்தி அர்த்தஜாமம், இலக்கியத்தில் காதல், இலக்கிய யுத்தங்கள், எண்ணங்கள் ஆயிரம், கடைசி பக்கம், கண்ணதாசன் கட்டுரைகள், கண்ணதாசன் நடத்திய இலக்கிய யுத்தங்கள், காதல் பலவிதம், காதலிகள் பல ரகம், கூட்டுக்குரல், குடும்ப சுகம், சந்தித்தேன் சிந்தித்தேன், சுகமான சிந்தனைகள், செப்பு மொழிகள், ஞான மாளிகா, ஞான ரசமும் காமரசமும், தமிழர் திருமணமும் தாலியும், தென்றல் கட்டுரைகள், தெய்வ தரிசனம், தேவதாசி முறை மீண்டும் மீண்டும், தோட்டத்து மலர்கள், நம்பிக்கை மலர்கள், நான் இறைவனை சந்திக்கிறேன், நான் பார்த்த அரசியல், நான் பார்த்த அரசியல் பின்பாதி, நான் ரசித்த வர்ணனைகள், பயணங்கள், புஷ்ப மாளிகா, போய் வருகிறேன், மனம் போல வாழ்வு, ராக மாளிகா, வாழ்க்கை என்னும் சோலையிலே, சமயம், அர்த்தமுள்ள இந்து மதம், இதுல 10 தொகுதிகள் வரை எழுதியிருக்கிறார். நாடகங்கள் அனார்கலி, சிவகங்கை சீமை, ராஜதண்டனை, உரை நூல்கள் அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி, ஆடவர் மங்கையர் அங்க இலக்கணம், ஆண்டாள் திருப்பாவை, எதையும் நான் கேலி செய்வேன், கண்ணே கதவை திற, சங்கர பொக்கிஷம், தாசி வீடு சென்ற ஒருவனின் அனுபவங்கள், திருக்குறள் காமத்துப்பால், பகவத்கீதை, மதுவும் மங்கையரும். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சேரமான் காதலி படைப்பிற்காக சாகித்ய அகாதமி விருதும் வாங்கியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இந்த தமிழுக்கு செய்த சேவையால் அவருடைய புகழ் இந்த வான் இருக்கிற வரைக்கும் இருக்கும். இதுவே கவிஞர் கண்ணதாசன் அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம். நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது.
கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் அதில் இருக்கிறது. அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.